இந்த ஈரோடு கலைக்கல்லூரியின் இந்த ஆலமரத்தின் விழுதுகளாக அமைந்திருக்கின்ற இந்த கல்லூரியின் தாளாளர், முதல்வர், முனைவர்கள் அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை முதல் கண் தெரிவித்துக் கொண்டு, எனது ஏற்புரை என்றதை விட நான் நன்றி உரையை சொல்ல விரும்புகின்றேன். நான் டென்மார்க்கில் சுமார் முப்பது வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றது உங்களுக்கு புரிந்திருக்கும். அங்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவார்கள். அம்மா சாப்பாடு கொடுக்க நன்றி அம்மா, அம்மா உடுப்பு துவைத்து கொடுத்தா நன்றி அம்மா. ஆனால் நாம சொல்லுவோம், நான் அவர்களுக்கு சொல்லுவார், நாங்கள் இதுக்கெல்லாம் நன்றி சொல்கிறோம் இல்லை. எங்களுடைய அம்மா சாப்பாடு தரேக்க சாப்பாடுக்கு நன்றி சொல்கிறோம் இல்லை, தேத்தண்ணி தரேக்க நாங்கள் நன்றி சொல்கிறோம் இல்லை. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு நன்றி உணர்வு இருக்குது. அந்த நன்றி உணர்வு தான் அவர்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாமல் நாங்கள் வீட்டை வச்சு பார்க்கிறோம். ஆனா நீங்க உங்களுடைய அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடுகிறார்கள். சிலருக்கு அவர்களுடைய மரணம் எப்பொழுது ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு நன்றி உணர்வு எனக்கு இந்த எனக்கும் இந்த ஈரோடு மண்ணுக்கும் ரொம்ப ஒரு பிணைப்பாக அது அமைந்தது. அதை நான் தேடிச் செல்லவில்லை, அது காலமாக கொண்டு வந்தது. எனது கடவுச் சீட்டு என்ற நாவல் முதல் தரம் வந்த பொழுது இங்கே அமைந்திருக்கிற திரு ஆசீர்வாதம் அவர்கள்தான் மணிசேரை தொடர்பு கொண்டு முதல் முதல் ஈரோட்டில் அதுக்கு ஒரு அறிமுக விழா, விமர்சன விழா நடத்தப்பட்டது. அதின் தொடர்ச்சியாகத்தான் புலம்பெயர் இலக்கியம் பற்றின ஒரு பெரிய மாநாடு கருத்தரங்கு இங்கே நடைபெற்றது. அதனுடைய தொடர்பு அதனுடைய அடுத்தபடியாகத்தான் ஈரோடு புத்தக கண்காட்சி நடத்துகிற திரு ஸ்டாலின் குணசேகரனுடைய அந்த பாரதி விழாவில் பாரதியின் நூ நூலகத்திலிருந்து தீபம் ஏற்றுகின்ற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அயலக தமிழர் இலக்கிய விருது எனக்கு முதல்வர் அன்றைய முதல்வர் பழனிசாமி அவர்களுடைய கையால் கிடைத்தது.
அது ஒவ்வொரு வெற்றிகளும் எனக்கு கிடைக்கும் பொழுது இந்த பாடசாலை, இந்த கலைக்கல்லூரி என்னை அழைத்து என்னை பாராட்டினார்கள். ஆகவே ஒரு பிள்ளையின் வளர்ப்பில ஒரு தாய்க்கு எப்படி ஒரு பங்கு இருக்கிறதோ அதே மாதிரியான பங்கு ஈரோடு கலைக்கல்லூரி எனது வாழ்க்கையில இருக்கு. இலங்கை மக்களை பொறுத்தளவில் இந்தியாவை நாங்கள் இரவல் தாய்நாடு என்று சொல்லுவோம். அந்த இரவல் தாய்நாடு என்ற பேரிலே ஒரு பெரிய புத்தகமும் வந்திருக்கிறது, சே யோகநாதன் அவர்கள் எழுதினது. அந்த நாங்கள் இரவல் தாய்நாடு என்று சொல்லுவோம். அதே மாதிரி அது கொஞ்சம் அளவுக்கு மீறின வார்த்தையாக இருந்தாலும் எனக்கு எனது இலக்கியத்துக்கு ஒரு இரவல் தாய்நாடாக இருக்கிறது இந்த கலைக்கல்லூரி. இந்த கல்லூரிக்கு என்னால் ஏதாவது செய்ய முடியும் என்றால், ஏதாவது, அது எனக்கு தெரியாது, ஒரு அறிவு சார்ந்த உதவியாக இருக்கலாம் அல்லது பொருளாதார உதவி, எனக்கு எதுவுமே தெரியாது, அதை ஆற்ற நான் என்றைக்குமே தயாராக இருக்கின்றேன் என்ற உறுதிமொழியை நான் சொல்லுகின்றேன். அடுத்தது, நான் உங்கள் நேர என்ன எனக்கு பொங்கல் என்ற இந்த பொங்கல் என்றது அது ஒரு தனி ஒரு நாளே நடக்க போறதில்லை, சுமார் ஒரு மாதமான ஒரு நிகழ்வு. நம்ம ஊர்ல நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க நாங்களே போய் மண் வெட்டி அதை மண்ணை குழைச்சி அடுப்பு செய்து முதல் நாள் சந்தைக்கு போய் எல்லாம் வேண்டி எப்போ பட்டாசு வேண்டும் அப்படி ஒரு தினத்தை தினத்தின் அந்த டென்ஷன்ல தான் நீங்க கொஞ்சம் பேர் இதில் உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆகவே உங்களுடைய நேரத்தை நான் அதிகம் எடுக்காவிட்டாலும் இவர்கள் எல்லாம் இந்த கதைக்கின்ற இவரெல்லாம் இதுல கதைச்சு கொண்டிருக்கின்ற ஜீவகுமாரன் எழுத்துக்கள் அதில் அந்த சிறப்பு இந்த சிறப்பு எல்லாம் இருந்தாலும் அது எங்கே ஒரு இடத்தை ஒருதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை என்றா இலக்கியம் ஒருதனுக்கு தேவையா? இல்லாட்டி நாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்ததை மட்டும் போதுமா? டாக்டராகவும் என்ஜினியராகவும் இருந்தா மட்டும் போதுமா? நிச்சயமா வருமானம் வரும். ஆனா எங்களை எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை புடம் போடுறதுக்கு நாங்க என்ன பார்க்கிறோம்னா இன்னும் ஒருத்தருடைய நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். ஒப்பீடு என்பது எங்களுக்கு எப்பவுமே இருக்கு. ஏன் உங்களை பள்ளிக்கூடத்துல படிக்க உங்களை பெற்றார் எப்படி சொல்லி திட்ட திட்டுவார்கள், அங்க பக்கத்து வீட்டு பையனை பேர், அங்க பக்கத்து வீட்டு பொண்ணை பேர், அந்த ஒரு ஒப்பீடு எங்களுக்குள்ள இருக்கும்.
அந்த ஒப்பீடு மாதிரி வாழ்க்கையை சின்ன சின்ன இடங்கள்ல மற்றவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேணும் என்றால் அதுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு கருவி இலக்கியம். அது இலக்கியத்துல சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம். அந்த சின்ன சின்ன அனுபவங்கள் அதுகள் கொண்டு வந்தது செல்லுகின்ற செய்திகள். ஆனா இவ்வளவு இந்தியாவில் இவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், உலகம் பூரா இலங்கையில் இருக்கிறார்கள், மலேசியாவில், சிங்கப்பூர். அப்ப ஏன் புலம்பெயர் இலக்கியம் அல்லது புலம்பெயர் எழுத்தாளர்கள் ஒரு கவனப்படுத்தப்படுகிறார்கள் என்றால், மிச்ச எழுத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்தவை. பொன்னியின் செல்வன் அஞ்சு பாகம் நீங்க படிச்சு விட்டு தான் திரையில பார்த்தீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச உலகம். ஆனா தெரியாத உலகத்தின் வழிகள் அதை நாங்கள் படிக்க வேணுமெண்டா, அதை நாங்க பார்க்க வேணுமெண்டா, அது புலம்பெயர் இலக்கியத்துக்கூடாகத்தான் வரும். அங்க உள்ள மக்களின் வாழ்க்கை முறையாகத்தான் வரும். உங்களுக்கு நான் ஒரே ஒரு சின்ன கதையை சொல்றேன். நான் ரொம்ப கதைகள் எழுதியிருக்கிறேன் புலம்பெயர் இலக்கியம் பற்றி. ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி எனது பேச்சை முடிக்கின்றேன். அதாவது இப்ப தமிழ்நாட்டில இலங்கையில எல்லாம் பூப்புனித நீராட்டு விழா செல்லுவாங்க. அதாவது ஒரு பொண்ணு வயதுக்கு வந்தா அந்த பொண்ணுக்கு பூப்புனித நீராட்டு விழான்னு சில இடங்கள்ல பெரிய நோட்டீஸ் பிளக்கெட் எல்லாம் அடிச்சு வச்சு கொண்டாடுவாங்க. தெரியும் தானே? நீங்க எல்லாருமே உங்களோட ஃபேமிலி எல்லாம் சொந்தக்காரில் செய்வாங்க. ஆனா அங்கே வளருகின்ற ஒரு பிள்ளைகளுக்கு, டென்மார்க்கில் வளருகின்ற ஒரு பிள்ளைக்கு டெனிஷ் பிள்ளைகளோட இருக்க அந்த விழாவிலே அவ்வளவு விருப்பம் இராது. அது ஒரு அருவருப்பு மாதிரி அதுகள் ஃபீல் பண்ணும். அதால என்ன நடக்கின்றா, ஒரு பொண்ணுக்கு அந்த ஒரு பொண்ணுக்கு அந்த விழா செய்யறதுல விருப்பம் இல்லாதால தான் ருதுவாகின செய்தியை தாய்க்கு மறைக்கின்றார். ஆனா அந்த தாயினுடைய கவலை என்னண்டா, எனக்கு இதை சொல்லவில்லை, என்னுடைய பிள்ளையே என்ன பெருசாகவில்லையே, நான் பெரிய விழா செய்யவில்லையே என்று அந்த சில வேளை அந்த தாய்க்கு ரொம்ப கோபம் வந்தே அந்த பொண்ணை திட்டி இருப்ப. ஒரு நேரம் திட்டுவா, நீ பெரிய பிள்ளையாய் காட்டு பார்ப்போம். அந்த பொண்ணு அந்த நேரம் ரொம்ப மனத்தாங்குப்பட்டு அந்த மயங்கி விழுகுது. அந்த மயங்கி விழுக அது சாதாரண ஒரு மாதவிடாய் காலம், அந்த பொண்ணுக்கு ரத்தப்போக்கு வருது. தாய் மிக மகிழ்கிறார், அவாவுடைய இணைப்பு இன்றைக்குத்தான் எனது பொண்ணு ருதுவாகி இருக்கின்றது.
ஆனா வைத்தியர் வந்து பார்த்துவிட்டு அவர் உணர்கிறார், இந்த பிள்ளையை பெற்றார்கள் துன்புறுத்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். அதால் சமூக சேவை அமைப்புக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. அந்த பிள்ளையை வந்து அந்த சமூக சேவை அமைப்பு வீட்டிலிருந்து தூக்கி கொண்டு போகிறார். அவர்கள் சொன்ன ஒரே ஒரு காரணம், நீங்கள் அப்பா அம்மாவாக இருக்கிறீங்க, உங்களுக்கு அதை விளங்குமென்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு நல்ல அப்பா அம்மா, அதாவது ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறீர்கள், ஆனா உங்களுக்கு பெற்றார் தகமை இல்லை. நீங்க பெற்றாருக்குரிய ஒரு தகமை இருந்தா உங்களோட பிள்ளையை இப்படி நீங்க கஷ்டப்படுத்தி இருக்க மாட்டீங்கன்னா அந்த பிள்ளையை அவர்கள் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த உலகம், இப்ப நான் சொல்லுகின்ற இந்த உலகம், அந்த வயசுக்கு என்ற கதையில வர இந்த உலகம் நீங்க பார்க்காத உலகம், நீங்கள் பார்க்காத, உங்களுக்கு தெரியாத, எனக்கு ஆச்சரியத்தை தந்த, எனக்குள்ள பல அதிர்வுகளை உருவாக்கின பல விடயங்களைத்தான் இந்த புலம்பெயர் இலக்கியத்துல நான் பதிவு செய்திருக்கிறேன். அதுக்கு உதவினது தமிழ் மொழி. நான் கற்ற தமிழ், இலங்கையில் கற்ற தமிழ், அந்த தமிழ் தான் என்னை வாழ வைத்தது, வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, உங்களை வாழ வைக்கின்றது. இதனை நீங்களும் வாழ வைக்க வேண்டும், அதுவும் உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.